Hi viewers, T N P S C Group ஃபோருக்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் ரிவிஷன் டெஸ்ட் பதினொன்று திருக்குறள்லேருந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு எது? திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று. ஆதான் சரியான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்களுள் தவறானது எது? இதுக்கு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரோட சிறப்பு பெயர் தெய்வ புலவர் சரியான பெயர் தான், பொய்யல் புலவர் சரியான பெயர் தான், பெருநாவலர் சரியான பெயர் தான், முன்னறி புலவன் தான் தவறான பெயர். முன்னறி புலவன் வந்து பாரதியாருடைய சிறப்பு பெயர். ஸோ அதனால் இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ தான் சரியான விடை. அதுக்கு அடுத்து மூன்றாவது கேள்வி, திருக்குறள் டேஷ் நூல்களில் ஒன்று. திருக்குறள் பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் சரியான விடை. ஆ பதினெண் கீழ்கணக்கு நூல் தான் சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, திருக்குறள் டேஷ் வெண்பாவை சார்ந்தது. திருக்குறள் பார்த்தீங்கன்னா குறள் வெண்பாவை சார்ந்தது தான் சரியான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, திருக்குறளின் வேறு பெயர் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா திருக்குறளின் வேறு பெயர் முப்பால், உலக பொதுமறை, உத்தரவேதம், அனைத்தும் சரின்றதான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, திருக்குறள் முதன் முதலாக அச்சிடப்பட்ட வருடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா திருக்குறள் முதன் முதலாக அச்சிடப்பட்ட வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு தான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப் தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இப்போ சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ தான் சரியான விடை. வீரமாமுனிவர் பார்த்தீங்கன்னா லத்தீன்ல முதன் முதலாக மொழிபெயர்த்திருக்காரு. இப்போ எட்டாவது கேள்வி பார்க்கலாம். நிரப்புகன்னு கொடுத்துருக்கு. ஒரு குறள் கொடுத்துட்டு அதில் ஒரு வார்த்தை மட்டும் நிரப்ப சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து டேஷ் எல்லாம் இனிது. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது தான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஒருவருக்கு சிறந்த அணி அப்படின்னு கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா சரியான விடை ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல் தான் சரியான அணி. இப்போ பத்தாவது கேள்வி பார்க்கலாம். செயற்கரிய செய்வார் சிறு இப்போ பத்தாவது கேள்வி பார்க்கலாம். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் அப்படி கொடுத்துருக்கு. இந்த குறளில் உள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மோனை சொற்கள்னா ஒரு சொல்ல முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்ததுன்னா அதுதான் மோனை சொற்கள்னு சொல்கிறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா செயற்கரிய செய்வார், சே சே வந்திருக்கு, முதல் எழுத்து சே சேன்னு வந்திருக்கு. அப்போது ஆ தான் சரியான விடை. இந்த வீடியோவில் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் பதினொன்று பார்த்தோம். அடுத்த வீடியோ வீடியோவில் ரிவிஷன் டெஸ்ட் பன்னிரெண்டு பார்க்கலாம். நன்றி.